Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யாத்திராகமம் 14வது அதிகாரம் 14வது வசனம். Exodus chapter 14 verse 14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். The Lord will fight for you, you need only to be still. Hallelujah. இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகள், சில இடங்கள்ல அவங்க மேல பொய்யாக குற்றம் சுமத்தப்பட்டு நிறைய பேர் இன்னைக்கு கவலையோட இருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு எதிராக பொய்யாக சில வழக்குகள் போடப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு எதிராக சில மனுஷங்க பேசியிருக்கலாம். சில இடங்கள்ல நீங்க செய்யாத குற்றத்தை நீங்க செஞ்சீங்கன்னு சொல்லி உங்களுடைய பெயரை கெடுத்திருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ இந்த மாதிரி மனுஷங்க செய்கிற காரியங்களை பார்த்து நீ துக்கப்படாத, அவங்க மேல எரிச்சல் அடையாத, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய நிலங்களையே அவங்க அபகரிச்சு அது என்னுடைய நிலம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவங்க வைத்திருப்பாங்க. அந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே அப்படிதானே? அப்ப யோசிச்சு பாருங்க, பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பாவம் அவங்க. ஐயோ, என்னுடைய நிலத்தை வேற யாரோ ஒருத்தங்க இது என் பேர்ல இருக்குன்னு சொல்லி என்னை ஏமாற்றாங்களே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் அவங்க கவலையோட கோர்ட்ல கேஸ்லாம் அவங்க போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் அதை குறித்து அவங்க கவலையோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்ன காரியமாக இருந்தாலும் நான் உனக்கு நீதி செய்வேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காக வழக்காடுவேன், நான் நீதியை செய்கிற தேவன், நான் உனக்காக எல்லா காரியங்களிலையும் உனக்கு ஒரு வெற்றியை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் அவர் நீதி செய்கிற தேவன். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மையாக இருக்கிறீங்க, நீதியான காரியங்களை செய்றீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எல்லா காரியங்களும் மாறும். இந்த நாள்ல விசுவாசத்தோட நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க தேவனுடைய பிரசன்னத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். காரியங்கள் மாறும். என்னென்ன காரியங்கள்லாம் யாரெல்லாம் ஏமாற்றி அவங்க உங்ககிட்ட இருந்து அபகரிச்சாங்களோ அது எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கு அவர் உதவி செய்வார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயம் செய்வார். யாரெல்லாம் உங்களை பற்றி பொய்யான கருத்துக்களை சொல்லியிருந்தாங்களோ அது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி போடுவார். அது எதுவுமே அது இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் எல்லார்கிட்டையும் அவர் நிரூபித்து காட்டுவார். நீங்க சரியான காரியங்கள் தான் செய்வீங்க என்று கர்த்தர் எல்லார்கிட்டையும் புரிய வைப்பார். கர்த்தர் அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அதனால சூழ்நிலைகளை பார்த்து, மனுஷங்க செய்கிற காரியங்களை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது கர்த்தருடைய பிரசன்னத்துல போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க உங்களையே நம்பி இருக்கிறாங்க ஏசப்பா. நீங்க நீதி செய்கிற தேவன். பிள்ளைங்க வாழ்க்கையில நீதி கிடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எல்லா கோர்ட்ல இருக்கிற எல்லா கேசஸ்ல எல்லாமே தகப்பனே பிள்ளைங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, அவங்களுடைய நிலங்களை அபகரிச்சாங்கப்பா, அந்த நிலங்கள் எல்லாம் அவங்களுக்கே திரும்ப வரட்டும். ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைங்களுக்கு எதிராக ஆண்டவரே பொய்யாக கூறிய அந்த கருத்துக்களை இது எல்லாத்தையும் ஆண்டவரே நீங்க ஏசப்பா இல்லாம பண்ணுங்க தகப்பனே ஏசப்பா. எல்லா இடங்களையும் ஒரு மாறுதல் உண்டாகட்டும் தகப்பனே ஏசப்பா. ஆண்டவரே, நீங்க பிள்ளைங்களுக்காக தகப்பனே வழக்காடி நீங்க பிள்ளைங்களுக்கு நீதியை செய்யுங்க, நீங்க வழி நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நீதி உள்ள தேவன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். காரியங்கள் எல்லாம் மாறும். God bless you. Have a blessed day.